சந்தானத்திற்கு சர்ச்சையில் மாட்டுவது சர்க்கரை பொங்கல் சாப்பிடுவது போல. டிக்கிலோனா என்ற திரைப்படத்தோட வெற்றியை தொடர்ந்து சந்தானம் மற்றும் இயக்குனர் கார்த்திக் யோகி இரண்டு பேரும் சேர்ந்து வடக்குப்பட்டி ராமசாமி அப்படின்ற ஒரு படத்துக்காக இணைஞ்சிருக்காங்க. இந்த படம் பிப்ரவரி 2ஆம் தேதி ரிலீஸ் ஆக இருக்குது. இந்த படத்தை ப்ரொமோட் பண்ணுறதுக்காக வந்து சந்தானம் ஒரு வீடியோ ஒன்று வெளியிட்டிருந்தார். அந்த வீடியோ தான் இப்போ ஒரு சிக்கலில் சிக்க வச்சிட்ருக்கு. அதாவது பீப்புள் மீடியா ஃபேக்ட்ரி தயாரிக்கும் அந்த படத்துக்கு வந்து ஷான் ரோல்டன் இசையமைச்சிருக்காரு. மேலும் இந்த படத்தில் ஜான் விஜய், MS Bhaskar, Ravi Maria, Maran, Mottai Rajendran, Nizhal Ravi, Seshu, ஈசின் பிரசாந்த், ஜாக்லின் மற்றும் பலர் நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட ட்ரெய்லர் வெளியாகி எதிர்பார்ப்பை அதிகரிச்சிருக்கு. இந்த நேரத்தில் தான் இந்த சர்ச்சையில் இவர் சிச்சிருக்காரு. வடக்குப்பட்டி படம் வந்து பிப்ரவரி 2ஆம் தேதி வெளியாக இருக்குது. இந்த படம் வந்து பார்த்திங்கன்னு சொன்னாக்க கவுண்டமணியோட ஒரு ஃபேமஸ் காமெடி, அதாவது ஒரு வடக்குப்பட்டி ராமசாமிகிட்ட வந்து காசு வாங்குறதுக்கு போகிறதுக்காக சந்திலும் கவுண்டமணியும் சேர்ந்து பண்ணுற அந்த ஒரு கலாட்டான்றது இன்றைக்கும் நம்மளை மறக்க முடியாத செய்யும். அந்த படத்தோட தலைப்பை வச்சு இந்த படத்தை வந்து ஓட்டிடலாம் அப்படின்ற ஒரு சூழல் இந்த படத்தை பண்ணிகிட்ருக்காங்க. இந்த திரைப்படத்தை ப்ரொமோட் பண்ணுறதுக்காக ஒரு வீடியோ ஒன்று ட்விட்டரில் வெளியிட்டிருக்காரு. அந்த வீடியோ என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னு சொன்னாக்க, ஈவே ராமசாமியை கிண்டல் அடிக்கிற மாதிரி அந்த வீடியோ இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதாவது இந்த சாமியே இல்லைன்னு ஊருக்குள்ளே சொல்லிட்டு தெரிஞ்சியே அந்த ராமசாமி நீ தானே என்று ஒருவர் கேட்க, சந்தானமோ பொறுமையாக சாமிக்கு கற்பூரம் ஏற்றி நான் அந்த ராமசாமி இல்லைன்னு சத்தியமாக சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி கற்பூரத்தை காட்டியிருக்காரு. இதுதான் அவர் இப்போ பிரச்சனையில் சிக்க விட்டுருக்கு. பார்க்கலாம் பொறுமையாக. நம்ம திகாக்காரங்க ஒரு பக்கம், மற்றவங்களை எல்லாருமே வந்து இந்த படத்தை வந்து ஒரு சர்ச்சை கிளப்பிட்டு இருக்காங்க. எல்லாமே ஒரு விளம்பரம் தான் அப்படின்னு சொல்லி ஒரு சாரர் சொல்கிறாங்க. படம் ரிலீஸ் ஆகட்டும், இது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். நன்றி. வேறு ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்க.